சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் பொழுதும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வராதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது யாராவது ஒரு நல்ல விஷயம் சொன்னால் அப்பாடா இறைவன் எனக்கு ஒரு பெரிய வழி காமிச்சிட்டார், ஏதோ நான் நினைச்சதே ஒரு விஷயத்த சொல்றார், சந்தோஷம் அப்படின்னு நம்ம ஒரு திருப்தி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் இன்றைய தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாத நம்ம நாள் நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்பு பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்குறோம், ஆன்மீக தகவலில் அதுக்குண்டான வழிபாட்டு முறைகளும் பார்க்குறோம். சிவசூத்திர வகுப்பு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சிவசூத்திர வகுப்பு ஆரம்பிக்கிறோம். அது வந்து ஜூம் கிளாஸ். சிவசூத்திர வகுப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணணும். Ten days will change your life. உங்களுடைய அந்த நேரத்தை ஒதுக்குற அத்தனை நேரமும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு நேரமாக அமையும். அந்த பத்து நாள் வகுப்பு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் பதிமூன்றாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். இன்றைய திதி துவாதசி காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம் மிதுன ராசி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு பிரதோஷ நன்னாள். பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. மாசி மாதம் பதிமூணாம் திருநாள் இன்றைய தினத்துல செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் முருகா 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 முருகான்னு மனமுருக பிரார்த்தனை பண்றவங்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். இன்றைய தினத்துல அவ்வளோ விசேஷம். நாளைய தினத்துல மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு நாலு கால அபிஷேகம் நடக்கும். எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கும். இரவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஒரு அபிஷேகம் ஆரம்பிச்சிடும். பத்து பத்தரை பதினோரு மணிக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்று ஒன்றரைக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும். திருப்பி விடிய காத்தால மூன்று மணிக்கு ஒரு அபிஷேகம், காலையில் பிரம்ம முகூர்த்தம், அதே மாதிரி ஐந்து ஐந்தரைக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும். நாலு கால அபிஷேகம் ரொம்பவுமே சிறப்பு. ஏக வில்வ சிவார்ப்பணம்னு சொல்லுவா. இந்த ஏக வில்வத்தை போட்டு சிவாய நமகங்கிற மந்திரத்தை சொல்றது அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கும்.
அதே போன்று சிவபுராணம், நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு சொல்லி சிவபுராணத்தை படிக்கிறது மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். எல்லா சிவாலயங்கள்லையும் அபிஷேக அலங்காரம், அதே போன்று இரவு முழுக்க அகண்டா பிரார்த்தனைன்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை கலந்து கொள்றது ரொம்பவுமே சிறப்பு. இந்த நாள் அன்னைக்கு நம்ம சிவனுக்காக ஒதுக்கி சிவாய நமக அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்றது அவ்வளவு சிறப்புகளை தரும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதுகளை நீலகண்டன் பார்த்துப்பாருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு பெரிய மாற்றம். சிவனடியார்களுக்கு இந்த தினம் மிகப்பெரிய தினம்னு சொல்லலாம். என்ன வேண்டுமோ எல்லா விஷயங்களும் இறைவன் பார்த்துப்பார். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்ன்னு சொல்லி கச்சி ஏகம்படேன்னு சிவபெருமான வேண்டுவா. அப்படி என்னுடைய எந்தெந்த பிழைகள் இருந்தாலும் அதை நீ பொறுத்து என்னை காத்து அருள வேண்டும்னு சிவபெருமான வேண்டதுக்கு உண்டான அற்புதமான நாள் நாளைக்கு சிவராத்திரி. இன்னைக்கு பிரதோஷம், ரொம்ப விசேஷகரமான நாள்னு சொல்லலாம். அதாவது சாதாரண விஷயம் மிகப்பெரிய உயிர் என்று பார்க்கக்கூடியது என்னன்னா விபூதி. இந்த சாதாரண விஷயம் நம்ம சொல்றோம், ஆனா மிகப்பெரிய உயிராக பார்க்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அப்படி நெத்தி நிறைய விபூதி வச்சுவா. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியே கரையிலா கருணை மாக்கடலே மற்றவர் அறியா மாணிக்க மதிப்பவர் மணமணி விளக்கே சொற்ற புறங்கள் என் திருவீழி மலையில் வீற்றிருக்கும் கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிருமேன்னு சொல்லி அப்படியே பிரார்த்தனை பண்ணக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாளும் நாளைய தினமும் இருக்குன்னு சொல்லி, சரி இன்றைய தினத்துக்கு உண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் பனிரெண்டு ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை இதை நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு முயற்சி நல்ல பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க உழைக்கக்கூடியது கண்டிப்பா உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். செல்போன் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், கம்ப்யூட்டர் சம்பந்தமான சர்வீஸ் எடுத்து பண்ணிருக்கோம், கம்ப்யூட்டர் ஷோரூம் வச்சிருக்கோங்க, டிவி ஷோரூம், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமாக ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கடை வச்சுட்டு இருக்கிறவங்க மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப வெற்றி பிரயாணமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து பார்த்தங்காட்டி சின்ன சின்ன விஷயம் கூட பெருசாக தெரியுது, இதையும் சமாளிச்சிடும், இதையும் சமாளிச்சிடும், இதையும் சமாளிச்சிடும்னு சொல்லி எல்லா காரியத்தையும் சமாளித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் விநாயகப் பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அற்புதமான வழிபாடாக அமையும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்பாடா, நான் இருந்த டென்ஷன்ஸ் முந்தானத்தெல்லாம் சாதாரண டென்ஷன் இல்லை, இப்போ பரவாயில்ல சார், எதா இருந்தாலும் சொல்லுங்களேன், இப்போ பிரயாணம் பண்ணலாம் அப்படின்னு தைரியத்தை வரைக்க வலிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்துட்டு இருக்கவங்க அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். எப்படி கடனை கட்டுமோன்னு பயந்துருந்தோம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு மன தைரியம் இருக்குது, ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். தொலைந்த பொருள் திரும்பி கிடைக்கும். பேசாதவர்கள் திரும்பி பேசுவா, அன்பானவர்கள் நல்லா பேசுவா. ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். குடும்ப பிரச்சனையில மூணாவது மனுஷால உட்கார வச்சு பேச வைக்கிறத கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா யதார்த்தமா இன்னைக்கு ஒரு நாள் சரி, திருப்பி ஒரு வாரம் கழிச்சு பிரச்சனை ஆச்சுன்னா திருப்பி அவளை கூப்பிட முடியுமா என்ன, இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் சிரிச்சுப்பா. அதனால ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ரிஷப ராசி அன்பர்கள் பிறரை பற்றி பேசும் பொழுது முன்ன பின்ன பார்த்து பேசணும். ஏன்னா பேசின்னு இருக்கிறக்க பின்னாடி அவள் நின்றுட்டு இருப்பா. நம்ம யதார்த்தமா பேச அவ தப்பா நினைத்து கொள்ள இதுல கவனம் என்பது தேவை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல கவனம் தேவை. நீங்க பாட்டுக்கு ஒரு விஷயத்துல டப்ப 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 டப்பன்னு காரியத்தை பண்ணுவோம், அப்படி பண்ணக்கூடாது. ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சுக்கணும். எப்பவுமே அப்பா அம்மா தான் திட்டினாலும் சண்டை போட்டாலும் பேசினாலும் ஏதோ ஒரு அறிவுரை சொல்லுவா, நமக்கு அது நன்னா இருக்கும். இப்போதைக்கு கஷ்டமா இருக்கும், பின்னாடி யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களே, அதுதான் உண்மையும் கூட. அவங்க அனுபவத்தை நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்க. கால் வலினா என்னங்க அப்பா இப்ப பார்த்தா கால் வலி கால் அது எடுத்து நடக்கணும். கால் வலினா அதெல்லாம் பின்னாடி நமக்கு கால் வலி வரும்போது யோசிப்போம். இந்த மாதிரி பெரியவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி நமக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல இருக்கணும். அதனால எதிர்த்து பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு காரியத்தை பண்ண வேண்டாம். இரவு நேர பிரயாணத்தை கொடுக்க வேண்டாம். அதே சமயத்துல புதிய விஷயங்கள்ல கையெழுத்து போடுறத இரண்டு மூணு நாள் தவிர்த்துக்கிறது நல்லது. முடிவெடுக்கலாம், ஒரு யோசிச்சு சொல்றேங்க அப்படின்னு சொல்லிக்கிறது தப்பு கிடையாது. எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்காது, அப்படி கிடையாது. யோசித்து செயல்படுத்துறது தான் நல்லது. சேமிப்பு ரொம்ப அவசியம். ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக சேமிச்சு வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன்றைய தினத்துல சிறு சிறு விஷயங்களையும் பார்த்து பார்த்து எடுத்து செயல்படுத்துவது நன்மையான பலன்களை கொடுக்கும். தெரியாத நபரை வீட்டுக்குள்ள விடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தெரியாத நபர் கூட போட்டோ எடுத்துக்கிறது, தெரியாத நபர் கூட பேசுறது, தெரியாத நபர்கிட்ட ஏடிஎம் கார்டு கொடுக்குறது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல மிதுனராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு கூடி வரும். கடன் கேட்ட இடத்துல housing loan, personal loan, business loan கேட்ட இடத்துல உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நமக்கு நாள் நன்னா இருக்கு, நட்சத்திரம் நன்னா இருக்கு, நீ வரக்கூடிய காலம் நன்னா இருக்குங்கிறத எதிர்பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும். நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். பட் உங்களுக்கு பின்னாட்கள்ல சாதகமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே கடவுள் உழைப்பை கொடு, பலனை எதிர்பார்க்காத நான் தரேன்னு சொல்றாரு. இப்போ உழைப்பை மட்டும் கொடுங்க, பலன் தானாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கண் சம்பந்தமான உபாதை, இரவு நேரம் ரொம்ப நாள் முழிக்கிறங்காட்டி, அதே சமயத்தில் வேலை பளு நிறையா இருக்கங்காட்டி தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பல நேரங்களில் பார்த்துட்டோம்னா ரெஸ்ட் எடுக்காமல் வேலை செய்யுது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. நரம்பு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்துல கடகராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன், ஆயிரம் கண்ணுடையாள்னு சொல்லுவாங்க. சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு வெற்றி வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, நிறைய வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு மனசுல போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் இதாக்குமே அதாக்குமே அப்படியாக்குமே ரொம்ப மனசுல யோசிச்சிங்கன்னு வைங்க, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் ரொம்ப யோசிச்சோம்னா நடக்கிற காரியத்தை உங்களுக்கு கையில வராது. அதனால இந்த ப்ரெசன்ட்ல இருக்கணும், ப்ரெசன்ட்லேயே சிந்திக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ செயல்படுத்தணும். ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வாகன ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, மெக்கானிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கவங்க, லாஜிஸ்டிக் எடுத்து பண்ணிட்டு இருக்க, டைல் ஷாப், மார்பிள் ஷாப், கண்ணாடி கடை, அதே போன்று ஃப்ரேம் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பலவிதமான சோதனைகள் வரும். அதனால் சாதனை பண்ணுவீங்க, கவலைப்பட வேண்டாம். நிறைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். வீடு, இடம், பொருள், வாகனம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் தேடி வரும். இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க. கன்னிராசி நேயர்களே, யாரோ ஒருத்தர் அறிவுரை சொன்னா சரி ஆரம்பிச்சாச்சா இன்னைக்கு நாள் அப்படிங்கிற மாதிரி சில சலிப்புகள் அப்பப்போ தட்டு. ஏன்னா அட்வைஸ் கேட்டு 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 எப்பா என்னால் தாங்க முடியல சாமி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். ஐடியாஸ் யாராவது கொடுத்தா கூட உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். அட்வைஸ் கேட்டு என்ன பிரயோஜனம்? ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியுமே, நான் தான் எல்லாமே முயற்சி பண்ணுறேன், ஆனால் காரியம்தான் நடக்க மாட்டேங்கிறதுங்கிற வருத்தங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக ஒரு காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரும். விடாத உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அட்வொகேட் வழக்கறிஞராக இருந்துட்டு இருக்கவங்க, அதுக்குண்டான படிப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதே சமயத்தில் ஒரு எக்ஸாமினேஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இடங்கள் மூலமான லாபங்கள் உண்டுன்னு சொல்லலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு திட்டவட்டமான ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும் பொழுது பலவிதமான தடங்கள் வரும். கவலைப்படாதீங்க, முயற்சி எடுங்க, நிச்சயம் நல்ல பலன்கள் இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய சூழ்நிலையில கன்னிராசி அன்பர்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நிறைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வீடு, பொருள், வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் கொடுக்கும். தொழிலுக்கு உண்டான முதலீடு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். ஷேர் மார்க்கெட்டில் இருக்க, ஃபினான்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். ஏதேனும் புதிய துணி வாங்குறது, அது மாதிரி பழசை கொடுத்து புது வாகனம் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல்யம் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நபர்கிட்ட உட்காந்து உங்க பிஸ்னஸை பற்றி பேசிப்பேன். நான் வேணா உங்களுக்கு முதலீடு பண்ணிட்டான்னு அவளே கேட்பா, இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பா, உங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, நம்ம சப்ஜெக்ட் சார்ந்த ஒருத்தர் பேசுகிறாளேன்னு ஒரு மன திருப்தியோட இருப்பீங்க. ஃபோனில் பேசும்பொழுது, ரகசியங்கள் பேசும்பொழுது ரொம்ப கவனம் என்பது தேவை. ஒரு சில விஷயங்கள் தெரியப்படாதுன்னு நினைச்சா அது வெளியே தெரிய வரும். அதனால கவனம் என்பது தேவை. துளாராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யாரேனும் உதவி பண்ணாங்கன்னா தேவை, யாரேனும் ஒரு நல்ல நாலு வார்த்தை பேசினா தேவை, யாரேனும் ஒரு நல்ல விஷயங்கள் சொன்னா தேவை அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். பணம், பொருள், பொருளாதாரம், குடும்ப சம்பந்தமான சகிதமான விஷயங்கள்லாம் நிறைய யோசிக்கக்கூடிய அற்புதமான நாள். எழுத்தாளராக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கோம், சினிமா சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்க, அதே சமயத்துல புதிய முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள் எதுக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் அழுவீங்களா என்ன, என்னது இவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தா எப்படின்னு பல பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவா. அப்படி கிடையாது, என் சூழ்நிலையில இருந்து பாருங்கன்னு நீங்க அவங்க திருப்பி சொல்லுவீங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை வெளியில சொல்லுவேன், சில விஷயத்தை வெளியில சொல்ல மாட்டேன், அப்பப்போ யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனா ரொம்ப நாளா எதிர்பார்த்த பண வரவுகள் கண்டிப்பா கிடக்கும். வீட்டுக்கு தெரியாம ஒரு பணத்தை கொடுக்கறது, வீட்டுக்கு தெரியாம ஒரு பிஸ்னஸ், வீட்டுக்கு தெரியாம ஒரு விஷயத்தை பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. நான் தெரிய வந்தா என்கிட்ட இது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குலதெய்வ வழிபாடு, விசேஷமான வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, சின்ன சின்ன விஷயங்கள் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. நம்மளால முடியும்னா ஒரு காரியத்துல இறங்கலாம், முடியாது அப்படின்னா தைரியமா சொல்லிடலாம். அவ என்ன நினைச்சுப்பாளோ, இவா என்ன நினைச்சுப்பாளோ, இவங்க என்ன நினைச்சுப்பாங்களோ, இவங்க என்ன நினைச்சுப்பாங்களோன்னு இவா என்ன நினைக்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியாது. முடியாத காரியத்தை நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லப்படாது. நமக்கு யானை மாதிரி பலம் இருக்கலாம், ஆனா நம்மளால முடியுமாங்கிறத யோசிச்சுக்கணும். இந்த யோசனை தான் ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். எதுலையும் நாசூக்கா அழகாக எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்களாக நீங்க அமைவீங்க. அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்கள் படிப்புல கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லபடியா முடியும். நம்ம இப்ப என்ன நம்மளுடைய வேலை, குழந்தைகள் படிப்பு தான் முக்கியம், வேலை வேலை தான் முக்கியம், தொழில் தொழில் தான் முக்கியம், அதே சமயத்துல குடும்பம் குடும்பம் தான் முக்கியம். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாற் போல செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னா யாரும் உங்களுக்கு அட்வைஸும் அறிவுரையும் சொல்ல வேண்டாம். ஏன்னா நீங்களே எல்லாத்துலேயும் கிளியரா இருப்பீங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சொந்த பந்தங்களை நம்பி கூட இருக்கிறவங்களை விட்டுறக்கூடாது, மற்றவர்களை நம்பி கூட இருக்கிறவங்களை விட்டுறக்கூடாது. இதுல கவனம் என்பது தேவை. தெரியாத தொழில் பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் உண்டு. நிச்சயமா அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினத்துல குரு வழிபாடும் சித்தர்கள் வழிபாடும் வெற்றி வழிபாடுங்க.
மகர ராசி நண்பர்களுக்கு நம்ம நிறைய யோசிச்சு வச்சிருப்போம். இந்த புது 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 ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்திருக்கவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கவங்க, ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கவங்க, ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். மலைக்கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, யோகா ஆசிரியராக இருந்தால், கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க, நிறைய மேடை பேச்சாளராக இருந்திருக்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். பேர் புகழ் அந்தஸ்து கூடிய இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல பொருள் எடுத்து கொடுக்கும்போது சில அதிர்ஷ்டமான பொருளை கொடுத்துடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடம் இப்படியே இருக்கு சார், இதை வந்து நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், இது ஏதாவது ரெனோவேஷன் பண்ணோம்னா ஏதாவது போயிடுமோ அப்படின்னு பயமா இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை பண்ண வேணாம இருக்கிறது நல்லது. வீடை சுத்தம் பண்ணும் பொழுதோ அல்லது வீடை சரி பண்ணும் பொழுதோ தெரியாத நபர்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. அதோடைய காஸ்ட்லி, அதோடைய விஷயம் என்னன்றது தெரிய வராது. ஒரு படத்துல ஃப்ரெண்ட்ஸ், அந்த படத்துல வந்து அந்த கடிகாரத்தை உடைச்சிருவார். உடைச்ச உடனே ஏண்டா எத்தனை வருஷமா ஓடி இருந்த அந்த கடிகாரத்தை உடைச்சிட்டியே, இரநூறு வருஷம் பழமை வந்தது, அப்பாடா நான் கூட புதுசாக்கும் அப்படின்னு நினைச்சேன்னு. அந்த மாதிரி அதனுடைய மகிமை தெரியாம இருந்துட்டு இருக்கோம். அதனால மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, சின்ன சின்ன விரயங்களை எப்பவுமே நமக்கு இருக்கங்காட்டி அந்த விரயங்கள்லாம் பார்த்து வந்துட்டோம். சரி, இதுக்கு மேல என்ன நடக்க போறது, இதையும் கவனிச்சுப்போம் இதையும் பார்த்துப்போம்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கடந்து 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 போவீங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதா இருக்கும். சில நேரங்கள்ல அப்பப்போ கவலை இருக்கும்போது யாராவது ஒருத்தர் கவலைப்படாத அப்படின்னு தட்டி கொடுக்க மாட்டாளான்னு யோசனை. அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் கேட்கும் பொழுது மன மகிழ்ச்சி இருக்கும். இன்னும் பத்து மடங்கு முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள். காசு பணம் எனக்கு தர வேண்டாம், நிறைய என்னை பாராட்ட வேண்டாம், நீ ஜெயிச்சிருவேங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், வார்த்தையிலேயே மன திருப்தி அடையக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, நிறைய நபர்களை சந்திப்பீங்க, நிறைய அனுபவம் வாய்ந்த நபர்கள் சொல்லும் பொழுது மன திருப்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காப்பு, அதிர்ஷ்டமான ஒரு பொருள், அதிர்ஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுத்தா மன சந்தோஷத்தோட எடுத்து வச்சுப்பேன். ரொம்ப நாளா இருந்த மன கவலைகள் தீரும், நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்துல வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மீன ராசி நேயர்களுக்கு லாபங்கள் கூடி வரும், நினைச்ச காரியம் நடக்கும், நன்மையாக அமையும். ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருந்த விஷயங்கள் திருப்தியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு யாராவது சொல்லும்போது அப்பாடா அப்படின்னு ஒரு மன திருப்திகள் கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கேர் எடுத்து பார்த்துப்பேன். சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது. போட்டதுக்கப்புறம் திருப்பி அவன் முகத்தை பார்க்கணுமேங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருப்பீங்க. கேமரா சம்பந்தமா, சினிமா சம்பந்தமாக, அதே மாதிரி டிவி ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம், பேர் புகழ், அந்தஸ்து, மதிப்பெண்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், பதவி பேர் புகழ் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
பன்னெண்டு ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது நான் வெளியில போகும்பொழுது எனக்கு சம்பாத்தியம் நிறையா இருக்கணும் சார், சம்பாத்தியத்துல மன திருப்தி ஏற்படணும் சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நம்ம வெளியில கிளம்பும் போது கையில இருக்கக்கூடிய காசு, இந்த மாதிரி காசு இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த காசை எடுத்து நம்ம வந்து சாமிகிட்ட வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பதினோரு தடவை மகாலட்சுமியை வேண்டிட்டு மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமகன்னு அம்பாளுடைய பாதத்துல வச்சு எழுத்து ஒத்திண்டு அதை எடுத்து நம்ம வந்து ஜோப்பில் வச்சுட்டோ இல்லைன்னா ஹேண்ட்பேக்லேயோ இல்லைன்னா வாலெட்லேயோ வச்சுட்டு நம்ம வெளியில போய் பார்த்து பணத்துக்குண்டான விஷயங்கள் பேசுறது, தொழிலை மேம்படுத்துறதுக்குண்டான சப்ஜெக்டை அன்னைக்கு முதல் காரியமா எடுத்து பண்ணி பாருங்க. கண்டிப்பா அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஏதோ ஒன்று லாபங்கள் கூடி வரக்கூடியதா இருக்கும். அந்த வீக்குக்குள்ள உங்களுக்கு நல்ல பணவரவுகள் கூடி வரும். இதை தினந்தோறும் செய்து பாருங்க. நம்ம போகக்கூடிய இடங்கள்ல பேசக்கூடிய விஷயம் முதல் விஷயம் பிஸ்னஸை பத்தியும் பணம் சம்பந்தமான விஷயம், நமக்கு லாபமாகிற விஷயத்தை மட்டும் பேசி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பணத்தை செலவு பண்ணாதீங்க. சாயந்தரத்துக்கு மேல உங்களுடைய தேவைகளுக்கு வச்சுக்கோங்க. காலையில் திருப்பி அம்பாள்கிட்ட எடுத்து வச்சு திருப்பி எடுத்து ஜோப்பில் வச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரும். மகாலட்சுமி கடாட்சம் கூடவே இருக்கும். இன்றைய தினத்துல நம்ம ரொம்ப அற்புதமான ஆன்மீக விஷயத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer.